ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். தக்காளி சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு சின்ன பேன் வச்சுட்டேன். இது வந்து நம்ம அரைச்சி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். காஷ்மீரி மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு, பாருங்கள் அன்னாச்சி பூ ஒன்று சேர்த்துக்கலாம். மராட்டி முக்கு ஒரே ஒரு மராட்டி முக்கு எடுத்திருக்கேன். வரமிளகா நாலு அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, போதும். ஒரே ஒரு கைப்பிடி தேங்காய் எடுத்துக்கலாம். துருவுன தேங்காய் ஒரு கைப்பிடி இல்லை, ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வந்து செவக்க வறுக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் உளுத்தம் பருப்பு ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா அறுக்காத இப்படி முழு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன், காரம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம முழு மிளகாயை சேர்த்துக்கிட்டோம்னா காரம் வந்து கம்மியாக தான் இறங்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பவுடர்லாம் வந்து அரைச்சோம் இல்லையா, நம்ம அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும், ருசியாக இருக்கும். முந்திரி வந்து நம்ம முழுசாகவே போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சம் நைஸாக இருக்கட்டும்னு அரைச்சி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு இப்போ நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன் இந்த அளவுக்கு. நீங்கள் வந்து அரிசி ஒரு ஒரு டம்ளர் வச்சிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய கம்மியாக சேர்த்துக்கணும். மஞ்சள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி பொடி பண்ணின பொ பொடியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நர நரன்னு இருக்கணும். நான் காஷ்மீரி மிளகா வந்து கலருக்கு தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நர நரன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, இப்படி நர நரன்னு அரைங்க. புதினா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ஆறு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு நான் ஆறு தக்காளி நல்லா பெரிய பெரிய பழமாக எடுத்திருக்கேன். நல்லா தக்காளி வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி இருக்குது. நம்ம தண்ணியே சேர்க்க கிடையாது. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கணும். தண்ணி சேர்க்காம தக்காளி நல்லா வதக்கிட்டு இப்போ தான் தண்ணி சேர்க்கணும். நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொதி வரட்டும். அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நல்லா அப்படி கலந்து விட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா மணமாக இருக்குது. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நம்ம எண்ணெயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் பாருங்கள் சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. நான் ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி தான் வச்சேன். இப்படி தான் வைக்கணும். தண்ணி எச்சா வச்சா சோறு வந்து குழஞ்சிரும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.